ம்
அந்த ராமசாமி முன்சாமி கையில போட்டு நட சொல்ல அது உலகில மாய இறங்கிச்சோம்.
ம் ஆ
ஏண்டி கோயந்துமா, ஏண்டி கோயந்துமா, கோயிச்சாமி கேணி போவாதில்லையே, உலகம் மாய இறங்குதுன்னு ஒரு விவசாய கெட்டு குச்சலாகிறீங்க.
ஆ. நாங்க நாங்கெல்லாம் இப்பெல்லாம் சேத்துல பெண்கள்லாம் சேத்துல இறங்க கூடாது, சேத்துல நாங்க காலை வைக்க கூடாது.
ஆமா, அடடே, ஆ
வெச்ச காலெல்லாம் போச்சு. இதுக்கு மேல அந்த மாதிரி வேலை இருக்கக்கூடாதுன்னு தான் எல்லாம் இப்ப மிஷின் மூலியமா வந்துருது.
ஓ அப்படியா?
ஆமா, டிராக்டரு நாத்தை வந்து இப்ப ட்ரே மூலியமா விடுறாங்க.
சேடை ஓட்டம் நாத்து நடம் அப்படியா?
ஆமா, அதுக்கு சின்ன மிஷின் இருக்குது.
நாத்து நடம் அரை களை பறிக்கும் அரை அரை பறக்க
களை பறிக்கிறதுக்கு வண்டி தான் தள்ளுறதுக்கு. அரைப்பறக்கவே இப்ப மிஷின் தான் இருக்குது.
அதான் ஐம்பது மூட்டை வெளி இடத்துல இருபது மூட்டை விளைஞ்சிங்குது.
ஏன் என்ன ஐம்பது மூட்டை விளைஞ்சா ஒண்ணு கூட வைக்க மாட்டீங்க.
என்ன இல்ல
அங்க பொண்டாட்டிக்கு தெரியாத பத்து மூட்டை தெரியாத தூய்மை களத்துல இருந்தே கொண்டு போய் எட்டி போட்டு அத்தை வித்து குடிச்சிட்டு வந்து வீட்டுல கலாட்டை தான் பண்ணுவீங்க, ஒண்ணும் பண்ண மாட்டீங்க.
ஏன்னா அதான் எங்க வேலையே. ஓ, குடிகாரனை பத்திலாம் நீ தப்பா பேசாத.
ஏன் என்ன
நான் டென்ஷன் ஆயிட்டுனா தொண்டி பிடிச்சி கட்டிட்டு உன்னை கட்டிடுவேன். நான் சுத்தமான லூசு நானு.
லூசுன்னு தான் தெரியுமே, பாத்துக்கிட்டு தான்.
ஏமா பொய்து வஞ்சிச்சுமா, பொய்து வஞ்சோடனே நீக்கு ஒரு நைட் இங்க தங்கணுமே
ஒரு வீட்டுல இருந்துட்டு உணவு இருந்துட்டு போறேன்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு நன்றி வார்த்தை சொல்லணும் சொல்லணும்.
சொல்லமா சொல்லடதா? அம்மா தாய் குழம்பு நீங்க ஒரு நைட்டு உங்க வீட்டுல தங்க வச்சதுக்கு ரொம்ப நன்றிமான்னு.
ஆ ம் அந்த பொண்ணுங்களை சொல்லிட்டேன்.
ஆமா, அந்த பொண்ணு ரிட்டர்ன் என்ன கேட்டான், ஏன்பா நீ எங்கம்மா போறேன்னு கேட்டான்.
சரி, ஆ ஆ கேட்டு இருப்பாங்க.
ஏம்மா நான் போய் மலையை தாண்ட போறோமான்னு கேட்டேன்.
ம் ஆ என்னடா சொல்றா சொல்றா.
ஏம்மா ஏம்மா ஏம்மா, அவன் என்ன பார்த்து ஒரு கேள்வி கேட்டா பாருமா, ஏன்டா கம்யூனிட்டி, ஏன்டா முச்சிக்கு, ஏன்டா முள்ள மாதிரியே நீ ராத்திரி போட்டு வச்சிருந்த தலைகாணிய தாண்டலே நீ எங்கடா மலையை தாண்ட போறேன்னு கேக்குற.
அந்த பொண்ணு உன்னை என்ன பார்த்து கேட்டா? ஆ முடிச்சு அவுத்துட்டியா? இந்த வேலை கூட செய்யறியா நீ? ஆ
ஏம்மா
இப்ப தெரிஞ்சுக்கிறியா? இப்ப தெரிஞ்சுக்கிறியான்னு கேக்குறேன். உன் லட்சண காரி முயுது அங்க போட்ட தலைகாணியை தாண்ட முடியாத பையன். என் ரேஞ்சு தான், என் கெப்பாசிட்டி தான், என் சொசைட்டி எனக்கு தெரியும்.
அவ கடை பைபாஸ், அவ கடை கொட்டா முன்னாடி.
அவன் கிடக்குறா பைபாஸ் விடு. சரி,
இப்ப நீ தான் அந்த பொண்ணு, நான் நீ தான், நான் ஊர்ல இருக்கிற வருவாங்க.
யாரு
ஏமா என்ன லுக்கு விடுற? இப்ப நீ தான் அந்த பொண்ணு.
ஏண்டா நான் எதுவுமே பேசல, நான் வாயை திறக்கலா அமைதியா தான் இருக்கிறேன்.
நான் நானான்னு கேக்குறேன், என்ன அப்படின்னா ஊர்ல இருக்கிறவங்க வருவாங்க.
இல்ல நானானு கேட்டேன்.
ஆமா, அந்த பொண்ணு மாதிரியே நீ கொட்டவன் வரே, அந்த பொண்ணு மாதிரியே பாய போடுற, அந்த பொண்ணு மாதிரியே மூணு தலகாணி அத்தாரு.
சரிப்பா, ஆ போடுறேன். சரிப்பா.
உனக்கு ஒரு தலகாணி போட்டுக்கோ, எனக்கு ஒரு தலகாணி குத்துரு, சென்ட்ரா போற ஒரு தலகாணி.
ம் ம் ம்
நீ படு, நீ படுமா, என்ன மறைக்கிறா? நான் ஊர்ல வந்து படுப்பாங்க.
இல்லப்பா, நீ சொன்ன பிறகு இதுக்கு மேல எதை சொல்றியோ அதை தான் செய்யலான்னு முடிவு பண்ணி வச்சுக்கிறேன்.
நீயும் படுகிற, ஏமா நீயும் படுகிற, நானும் படுகிறேன்.
இல்ல ம் சரி,
அப்பயாவது உன்னை தாண்டி அதெல்லாம் சரி பாக்குறேன்.
தானே அழகா தாண்ட முடியாது. ஆடா மூதேவி நாய்.
யாரு என்ன தெரியாது. தலைகாணி வாடா.
ஆ எங்க அக்கா இல்ல, எங்க தங்கச்சி தாங்க சொல்லு.
உங்க வீட்டுல உக்காக்குதா? இல்ல இருப்பது ரெண்டு அக்கான்னு கேள்விப்பட்டேன்.
தங்கச்சி தாமாக்குது.
சரி, தங்கச்சியா கூட இருக்கட்டும், அக்காவே தங்கச்சியாவே நினைச்சுக்கோ.
ஆ சொல்லுமா. ஆ
அக்கான்னா உண்மையான அக்காவா இருந்தா பரவாயில்ல, உண்மையான தங்கச்சியா இருந்தா பரவாயில்ல, அக்காவை தங்கச்சியா நினைச்சுக்கோ.
தங்கச்சி சொல்லுமா. ஆமா. ஆ
என் செலவுல நாளைக்கு என்ன வர போறோம்?
நாளைக்கு என்ன ஒரு
நாளைக்கு வந்து திமிரி பக்கத்துல பாட்டக்குளம், அங்க தானே போறோம்.
ஆமா ஆமா ஆமாம்மா, அங்கதான்.
அந்த பாட்டக்குளத்துல என் செலவுல வந்து ஒரு ரூம் ஏற்பாடு பண்றேன்.
ஆ அடடே.
ஒரு தாயும் பாயி மூணு தலகாணி மொத்தமா என் செலவுல வாங்கி கொடுத்துறேன்.
ஆ அடடே. ஓஹோ ஓஹோ.
உங்க பாப்பா வீட்டுக்குன்னு வா, அங்க தலகாணி போட்டு விடுறேன்.
ஆ
தலகாணி தாண்டி உங்க பாப்பாவை என்ன செய்யணும்னு தோணுதோ செய்ப்பா.
நான் என்ன சொல்றேன், இதே மாதிரி வேலைக்கு தான் நீ துணை வருவேன்.
என்ன ஏன் ஏன் என்ன ஏன்
ஆமா, ஒரு பாய் என்ன ரேட்டு?
என்ன ரேட்டு இருக்கட்டும்.
முந்நூறுபா. ஒரு தலைகாணி நூறுரூபானோட மூணு தலைகாணி முந்நூறு, ஆறுநூறுபா ஆகுது.
ஆமா, ஆயிரம் நான் தான் ஆயிரம் ரூபாய் செலவு பண்றேன்.
ஆறுநூறு சரி, ஆயிரம் ரூபாய் செலவாட்டம்.
ம்
ஆயிரம் ரூபாய் செலவு பண்ற ஆளு முந்தினேத்து சேத்பட் பஸ் ஸ்டாண்ட்ல நம்ம கம்பெனி நீ தான் வாத்தியார்.
ம்
வாத்தியாரப்பா ஒரு சிங்கிள் டீ வாங்கி கொடுன்னு வாங்கி கொடுத்தியா?
நான் ஏன்டா உனக்கு சிங்கிள் டீ வாங்கி கொடுக்கணும்?
இல்ல பாய் தலைகாணிக்கு வேணும்னு அது மாதிரி வேலைக்கு தான் துணை வருவேன்னு கேக்குறேன்.
அதை நான் கேட்கல, அது என் செலவு உனக்கு செய்யற, அதை பத்தி கவலை இல்லை.
ஆ அதாவது என்ன என்ன டாபராக்குற
நான் இப்ப நீ எவ்வளவு சம்பளம் வாங்குற? சம்பளம் எவ்வளவு வாங்குற?
மோ ஐநூறு ரூபாய் நோட் நாலு நோட் வாங்குறேன், இன்னும் ரெண்டு நோட் சேர்த்து கிடக்குறேன்.
ஐநூறு ரூபாய் நோட்டு நாலு நோட்டு வாங்குறியா? ஒரு நோட்டு சில்லறை மாத்து எல்லாருக்கும் வாங்கி கொடு உன் ஜாபத்துக்கு. நான் ஏன்டா வாங்கி கொடுக்கணும்?
மோ நான் வாங்கி கொடு.
நேத்து நேத்து மாம்பாக்கம் பக்கத்துல பெண்ணகர் ஆட்டம் ஆடணும்.
ஆமா,
நல்ல பையன் பரவாயில்ல, சின்ன பையன் நல்லா செய்யறேன்னு சொல்லிட்டு ஆளு தெரியாத அளவுக்கு என்னடா எத்தனை மாலை போட்டாங்க? குர்குரு மாலை, அஞ்சு குர்குரு மாலை ஆளு தெரியாத அளவுக்கு உயரமா போட்டாங்க.
அஞ்சு அஞ்சு போட்டாங்கம்மா குடுக்குற சைலண்ட் போட்டாங்க, இல்லைன்னு சொல்ல.
ம் பக்கத்துல உக்காந்தீங்க, இந்தாப்பா ஒண்ணு பிச்சு கொடுத்துருப்பியா எனக்கு?
மோ என்ன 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 கேக்குறீங்க?
நான் எதுக்கு உனக்கு டீ வாங்கி கொடுக்கணும்? உனக்கு எதுக்கு நான் டீ வாங்கி கொடுக்கணும்?
அச்சு சூத்த கீச்சு நான் மாலை வாங்கி போட்டேன் நானே உங்களுக்கு குக்குரை போயிட்டு பிச்சு கொடுத்துருவாங்களா? இல்ல நான் கேக்குறேன், நான் அடி வாங்கினா பைத்தியக்காரனா நானே பைத்தியக்காரனாமா?
இல்ல எத்துமா என்ன பண்ண அத்தான் கேக்குறேன்.
புரியல. நான் கடை வச்சுங்கிறேன்.
எத்துமா என்ன பண்ண? ஐயா
ஒரு குக்குரு அஞ்சு ரூபாயோட பத்து குக்குரு ஐம்பது ரூபாய் ஆகுது. ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு இரநூத்தி ஐம்பது ரூபா நான் வித்து சம்பாதிப்பேன். உனக்கு பிச்சு குத்துறா நான் எப்படி போய்கிட்டேன்?
அடப்பாய், வாங்குற சம்பளம் பத்தலன்னா இங்க மாலை போடுறது கூட மாலை எத்துமா கடையில வச்சு துண்ணுவாங்க வித்து.
ஓ சைலன்ஸ். ஏம்மா எனக்கு தேவை துட்டுமா. மோ இந்த துட்டு முந்தினத்து நைட் இந்த மா இந்த ஊர் மாரியாத்தா என் கனவுல வந்தாமா.
இங்க முத்தாலம்மா மாரியத்தம்மா வந்தாங்க, என்ன சொன்னாங்க?
இந்த ஊர் மாரியாத்தா முத்தாலம்மா மாரியாத்தா என் கனவுல வந்தாங்க. ஏ பையா சும்மா கிட்ட உத வாங்கி கிடக்குறேன்.
நான் சும்மா கிடக்குறவா?
என்னம்மா
நான் யாரு நினைச்சாலும் சும்மா கிடக்குறேன் உனக்கு.
அந்த அம்மா எங்க சைலன்ஸ். அந்த அம்மா எங்கிட்ட வந்து சொல்றமா, சும்மா கிட்ட உத வாங்கி கிடக்குறேன், வாங்கி போற சம்பளத்தை ஒரு முக்கா பானை ரொப்பி விடா உனக்கு உதவுன்னா.
ஆ ஆ ஆ பானையில பானையில போட்டு வச்சுக்கிறேன்.
ஆமா, அந்த பானையில போட்டு வச்சுக்கிற முக்கா பானை கிட்ட ஆகுது.
நல்ல கருத்து தான், பரவாயில்ல.
நைட்டு கனவுல வந்தனான்றா, ஏ பையா அந்த பானையில இருக்கிற துட்டுக்கு பாதுகாப்பு ரெண்டு எலிய பூச்சிமே விடுறான்னு சொல்லிக்கிறான்.
ம் பழைய பொறுப்பா தான் சொல்லியிருக்காங்க.
பானைக்கு பின்ன துட்டுக்கு பாதுகாப்பு எலி போட்டா தானே?
பானைக்கு பாதுகாப்பு போனல, அதுக்காக அந்த எலி போட்டு வச்சுக்கிறேன்.
ஆமாமா போட்டு வச்சுக்கிறேன்.
சரி,
அந்த எலி நான் பண்ணிக்கிட்டு நாளைக்கு போய் பாப்பேன் நானு.
இன்னும் ஒரு வாரம் பொறுத்து போய் பாரு, பானை ஃபுல்லா வெளியே வரும்.
ஆ ஏமா?
ஆமா, அந்த அளவுக்கு பணம் உற்பத்தி ஆகும்.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னம்மா
அட அறிவு கட்டண வாய முடுறா, எலி மொத்தம் தூளாகிட்டு போடாது.
கூலாகிட்டு போடும்.
போனா போட்டோம், உங்க கதையும் வேணாம், என் கதையும் வேணாம்.
ஆ வேணாம்.
சரி, பாய வேணாம், தலகாணி வேணாம்.
ஆ ஓ சைலண்ட்.
ஆரம்பத்துல சொல்ல கடு திருந்தால காரம் போவாதுன்னு சொல்லிட்டேன்.
ஆமா.
நீ பாய போட்டு என்னை உள்ள கொண்டு போய் போட்டு தலகாணி, நீ தலகாணி அங்க உள்ள வந்து தலகாணி தாண்ட தேவையில்ல.
ஆ சைலண்ட். ஆ
உன் திறமை என்ன இருக்குதுன்னு நான் இங்க பாக்குறேன் இப்போ.
என்ன பண்ண போற?
வா,
எப்பா இவளுக்கு வெறியா திருக்கிறா சாமி.
நீ தான் தலகாணி தாண்ட போறேன்னு சொன்னிமா.
ஏம்மா நாங்க நம்ம சைக்கிள் வாழ்த்தி போட்டோம்.
இப்ப தலகாணியே வேண்டாம், தலகாணி இல்லாத இங்க படு, நீ என்ன பண்றேன்னு நான் பாக்குறேன்.
ஐயோயோ, நாங்க நம்ம சைக்கிள் வாழ்த்தி போட்டோம்.
ம்,
நீங்க நம்ம லோடு ரோலர் ஆட்டம். ஏம்மா நீ அம்மால வீந்து நான் செத்துட்டுனா அந்த கம்பெனில வாங்கிக்கிற ஒன்பதாயிரம் லட்சம். கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. எப்படி சொல்லியா?
அட மூதேவி, யாராண்ட எப்படி பேசுறேன்னு தெரியாத பேசுங்கிற.
என்னம்மா என்னம்மா
ஒரு நாட்டு நான் மகாராணி, எனக்கு ஒரு மரியாதையே கிடையாது எனக்கு.
தட்டி சாத்துமா?
நல்லா கை மேல கை வைக்கூடாது, மேல கை வச்சுன்னா மேல கை வச்சுன்னா
ஐயோ அப்படியே நீ கைப்படாத ரோஜா மாரி பேசுறே, ஜிங்கு ஜிங்கு ஜிங்குன்னு.
அறிவு கட்டவன மூன்றா வாய.
சொல்லுமா என்னம்மா?
பரவாயில்ல, வெள்ளிக்கிழமை இன்னைக்கு தான் ஸ்டார்டிங்கு.
என்னத்துக்கு
மொத வெள்ளி ஆடி மாசம் தான் உன்னை பொட்டையா மாத்தலான்னு முடிவு பண்ணி வச்சிருக்கிறேன்.
மாத்திருங்க? என்ன கேத்து உங்களுக்கு?
இன்னைக்குல இருந்து நீ ஓகே. வா மட்டி, வா மட்டிமா.
எம்மா எம்மா எம்மா,
என்னடா என்னடா ஆச்சு? ஏய் அழுவாதடா, சொல்றா, சொல்லிட்டேடா.
நம்ம தலைமையில கண்ணு தூக்கி போடுவோம், நம்ம பார்க்கலையம்மா.
யாரா யாரு?
எம்மா நம்ம மகாராஜாம்மா.
ஐயோ என் தெய்வம்! ஐயோ எப்பா, ஐயோ என் தெய்வம் என்னடா ஆச்சு? அவர் நல்லா வந்தாராடா பாவி,
போமா போல. நான் என்ன சொல்றேன், உங்க வீட்டுக்காரர் செத்துட்டா உங்க வீட்டுக்காரர் லட்சணம் ஆயிவு.
ஐயோ என் சாமி போயிடுச்சா?
ஐயோ
என் ராஜா
ஐயோ ஐயோ, ஏய் கம்முனுமா.
என்
எனக்கு மாயாத இறங்கிடுவா, அதுக்கப்புறம் நீ வேற மாதிரி ஆயிடுவ.
கல்லானத கடமை புல்லானத புரிஞ்சுன்னு சொல்லுவாங்க.
நான் என்ன சொல்றேன்?
அவர் எப்படி இருந்தாலும் என் தெய்வம்டா.
ஐயோ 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 ஐயோ, நான் என்ன சொல்றேன், ஐநூறு ரூபாய்க்கு நடினா ஐயாயிரம் ரூபாய்க்கெல்லாம் நடிக்காத.
ஐயோ நான் பணத்துக்கெல்லாம் அப்படி ஆசைப்பட்ட கிடையாதுடாப்பா. பணம் ஆசை இல்லையே.
வீட்டுல ஐயோ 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 ஐயோ,
என் சாமி என் தலை எப்படிடா சரி, எங்கடா இருக்காரு?
வீட்டுக்கார செத்துட்டா நான் செத்துட்டான்னு தெரியல உனக்கு. அம்மா, நான் என்ன சொல்றேன், உங்க வீட்டுக்கார செத்துட்டா உங்க வீட்டுக்கார அடிச்சு அங்க போய் ஆய்வு.
அதான் எங்கடா இருக்கிறாரு இப்ப?
என் மேல அடிச்சு எங்க ஆட்டோ டாக்கர் போக வந்து போறீங்க.
ஐயோ என் தெய்வத்தை நான் எப்படி நான் பார்க்க போறேன் அப்பா?
அம்மா நீ தெய்வத்தை பார்க்கலாம்.
வந்து ஐயா உன்னை வர சொன்னாரு, வா போலாம்.
அட பாவி, உன் வயசு எப்படா போவா?
என்ன?
உன்னை ஓட்டா பத்தல, உங்க அப்பா பத்தலடா பாவி.
என்ன பெக்கல செஞ்சாங்க.
ஆ, தெய்வத்தா இப்படி குள்ளமாகறியா?
ஏம்மா,
அடச்சே, வர சொன்னாரு சொன்னதுக்கா இப்படிலாம்? ஐயோ எஜமா நல்லா இருந்தவரே கலை தூக்கி போட்டு போடாரு.
பாசுக்கு தான் பார்த்தமா.
அட அறிவு கட்டவனே, என் பாசத்தை இங்க வந்து பார்க்காத.
ஏ.
அங்கால போய்.